ஹைதராபாத் பெரிதும் முத்துக்களின் நகரம் என புகழப்படும் இந்நகரம் தென்னிந்தியாவில் தொன்மையான பாரம்பரியத்தையும் நவீன முன்னேற்றத்தையும் கலந்தோங்க வைக்கும் உயிரோட்டமுள்ள மேகநகரமாக விளங்கி குத்ப் ஷாஹி வம்சத்தையும் நிசாம் பேரரசின் வளங்களையும் நம்மிடம் பகிரும் சரித்திரக் கதைகளை கிசுகிசுக்கும் புகழ்பெற்ற சார்மினார், கோல்கொண்டா கோட்டை போன்ற சின்னங்களைக் கொண்டிருப்பதோடு ஹைடெக் சிட்டி போன்ற நவீன பகுதிகள் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களும் ஸ்டார்ட்அப்புகளும் கொண்டுவரும் ஆற்றலால் உயிர்விழிக்க இந்தியாவில் தொழில்நுட்பத்திற்கும் வணிகத்திற்கும் மிகப்பெரிய மையமாகும். லாட் பஜார் போன்ற பரபரப்பான சந்தைகளில் ஹைதராபாத் பிரியாணியின் மையக்கமழ்வு பரவ தெலுங்கு, உருது மற்றும் டெக்கனி கலாசாரங்களை உள்ளடக்கிய தனித்துவமான பண்பாட்டுச் சூழலை நகரம் பரிமாறும். ஹுசைன் சாகர் ஏரியில் அற்புதமான புத்தர் சிலை மற்றும் வண்ணமயமான மக்தா கலை மாவட்டம் போன்ற இடங்கள் சுற்றுலாப் பயணிகளைக் கவர, பரந்த ஹைதராபாத் மெட்ரோ மற்றும் ராஜீவ் காந்தி சர்வதேச விமான நிலையம் போன்ற நன்கு இணைந்த கட்டமைப்புகள் வசதியான பயணத்தை உறுதி செய்ய நகரம் சுருங்கிக் கொள்கின்ற நில வர்த்தகம் மற்றும் வெகுஜன ஆக்கப்பணி திட்டங்களால் வேகமாக வளர்ந்து கொண்டு இந்தியாவின் பொருளாதாரத்திலும் உலக அளவில் கலாச்சாரம் மற்றும் தொழில்நுட்பத்தின் ஒளியாய் திகழ்வதை உறுதிப்படுத்துகிறது.